ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன இன்னைக்கு பார்க்கலாமா? வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நம்ம காவேரி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு வர டைமில் எல்லாரும் அப்படியே முகத்தை தூக்கின்னு ரொம்ப சோகத்தோடையே இருக்கிற டைமில் வந்து நம்ம காவேரி வந்து அப்போ சொல்லும்மா, என்னம்மா நம்ம வீட்டில் நல்ல விசேஷம் தானம்மா நடந்திருக்கு, ஏம்மா எல்லாம் இப்படி கோவமாக உட்காந்து இருக்கிறீங்க என்னும் போது, உனக்கு என்னம்மா, உனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும், ஆனால் எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எங்களுக்கு தானே தெரியும்மா, இதெல்லாம் நீங்கள் யமுனா எதிர்க்கெல்லாம் பேசாதீங்கம்மா, அமைதியாக இருங்கம்மா என்னும்போது அதுக்கு கங்கா வந்து சொல்லும், உனக்கு என்னடி ஏதோ பண்ணிட்டுன்னு வந்து விட்டுட்டேன், இங்கே என்னென்ன நடக்குதுன்னு எனக்கு தானடி தெரியும், நீ உங்கள் வீட்டுக்கு போயிடுற, நான் இந்த வீட்டில் உட்காந்து எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தானே தெரியும். அக்கா இதெல்லாம் இங்கே பேசாதக்கா, ஏற்கனவே அவளே ரொம்ப கஷ்டத்தோடு இருக்கிறா, இன்னும் நம்ம பேசி அவளை கஷ்டத்தில் உருவாக்கணுமா, அம்மா இங்கே வசதி இல்லை இல்லைம்மா, அதெல்லாம் யமுனாவை நான் கூட்டின்னு போகலான்னு வந்திருக்கிறேம்மா அன்னும்போது அதுக்கு வந்து கோவமாக சொல்லுவாங்க, ஏன் காவேரி எங்களெல்லாம் கேட்காத இந்த முடிவுகளெல்லாம் நீ ஏன் எடுக்கிறேன்னும் போதும்மா, இங்கே படுக்கவே இடம் இல்லைல்லம்மா, எப்படிம்மா நிவினும் இங்கே இருப்பார், அதால் தான்மா நாங்கள் ஒரு சும்மா ஒரு எங்கள் வீட்டுக்கு இட்டுன்னு போயிட்டு ஒரு 2 நாள் வச்சிருந்து அனுப்பலான்னு இருக்கிறோம் போது அதுக்கு காவேரியோட அம்மா வந்து சொல்லுவோம், எல்லாமே நீ ஏன் செய்துட்டு எங்ககிட்ட ஏன் காவேரி வந்து பர்மிஷன் கேட்குற, உனக்கு என்ன தோணுதோ அதை செய் காவேரின்னு அவங்க அம்மா கோவம்.